இப்ப எல்லாருமே கேட்கறான், என்ன பார்த்து கேட்கறான், என்ன ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு இருந்த திருமா எப்படி, இருபது ஆண்டுகளுக்கு இருந்த திருமா எப்படி, பதினஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த திருமா எப்படி, பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த திருமா எப்படி, இன்றைக்கு சாதியத்தின் பெயரால் திருமா என்றாலே வெறுப்பு உமிழக்கூடிய என் சொந்த சமூகமான வன்னியர் சமூகத்தில் பிறந்த ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் அண்ணன் திருமா அவர்களின் பேச்சுக்கும் எழுத்துக்கும் அவருடைய செயல்பாட்டுக்கும் அவருடைய நடவடிக்கைக்கும் இன்றைக்கு ஊந்து சக்தியாக இருக்கிறான். நான் ஏதோ வடக்கே இருக்கிற வன்னியர்களும் தலித்துகளும் ஒரு புரிதலுக்கு வந்திருக்கிறார்கள், ஆக அண்ணனை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்று பார்த்தேன். அப்புறம் தென் தமிழ்நாட்டில் இருக்கிற பல்வேறு சமூகத்தின் பெயரால் இணைய பக்கங்களில் ஊடகங்களிலே எழுதுகின்ற அந்த தம்பிகள் சொல்லுகிறார், நான் ஒரு தேவர், நான் ஒரு கள்ளர், நான் ஒரு அகமுடையர், நான் ஒரு கொங்கு வேளாள கவுண்டர், ஆனால் எனக்கும் சேர்த்து இந்திய அளவில் ஓபிசி இடஒதுக்கீட்டுக்காக முதலில் ஓங்கி குரல் கொடுத்த ஒரு தலைவனாக நான் திருமாவை பார்க்கிறேன். இன்னும் தமிழ்நாட்டில் இருக்கிற சாதியத்தின் பெயரால் நாங்கள் உயர்ந்த சாதிகள், நாங்கள் என்ன திருமாவுக்கு வணக்கம் செலுத்துவது, நாங்கள் என்ன திருமா வந்தால் எழுந்து நிற்பது என்று தங்கள் நெஞ்சத்தில் நினைத்துக் கொண்டிருந்த அந்த சாதிய திமிரோடு அந்த மிடுக்கோடு இருந்தவர்களை எல்லாம் அண்ணன் திருமா அவர்களின் அறிவுபூர்வமான அரசியலை கண்டு வியந்து வணக்கம் திருமா என்று சொல்கிறார்கள். இதுதான் அரசியல் மாற்றம்.